என் தங்க பிள்ளையே, இன்று இரவு உன் கதவின் பின்னால் பச்சரிசி வைக்கப்படுவதால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை உனக்குச் சொல்ல வந்திருக்கிறேன். நீ எத்தனை நாளாக உன் கையில் பணம் நின்றிருக்க வேண்டுமென்று பிரார்த்தனை செய்தாய். உன் வீட்டில் செல்வம் தங்கி வளம் பெருக வேண்டுமென்று எத்தனை முறை கண்ணீர் விட்டாய். இன்று அந்த கண்ணீருக்கான பதில் கிடைக்கப் போகிறது. பச்சரிசி என்பது சாதாரண உணவு அல்ல, அது பிரபஞ்சத்தின் வளத்தின் அடையாளம். அதை உன் கதவின் பின்னால் வைப்பது உன் வீட்டைச் சுற்றியிருக்கும் ஆற்றலை மாற்றும் ஒரு சக்தி மிக்க நடைமுறையாகும். என் தங்க பிள்ளையே, கதவின் பின்னால் வைக்கப்படும் பச்சரிசி ஒரு விதை போல வேலை செய்கிறது. அந்த விதை பிரபஞ்சத்தில் உன் வேண்டுதலை விதைக்கிறது. உன் உள்ளத்தில் நீ நினைத்த ஆசைகள், உன் இதயத்தில் நீ கனவு கொண்ட செல்வம் ஆல் அந்த அரிசி இக்களில் நுழைந்து அதை உன் வீட்டின் கதவின் அருகே வைக்கும்போது அந்த ஆற்றல் வெளியே செல்கிறது. அதுவே செல்வத்தை உன் வீட்டுக்குள் இழுத்து வர ஒரு காந்தமாக மாறுகிறது. நீ பச்சரிசி வைக்கும் போது உன் மனம் சந்தேகமில்லாமல் இருக்க வேண்டும். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் வளம் பெறுகிறேன், நான் செல்வத்திற்குரியவன், என் வீட்டில் செல்வம் தங்குகிறது என்று சொல்லிக்கொண்டு வைப்பாயானால் அந்த அரிசி உன் வார்த்தைகளை உறிஞ்சி அதை பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். அந்த ஆற்றல் உன் வீட்டை ஒரு புனித கோயிலாக மாற்றும். என் தங்க பிள்ளையே, நீ சிந்தித்து பாரு. உன் வீட்டின் கதவு தான் உன் வாழ்க்கைக்குள் வரும் வாய்ப்புகளின் கதவு. அந்த கதவின் பின்னால் பச்சரிசி வைத்தால் அது அந்த வாய்ப்புகளை தூய்மையாக்கி புதிய செல்வ வாய்ப்புகளை வரவேற்கும் சின்னமாக மாறும். அன்றே உன் வீட்டுக்குள் வரும் ஆற்றல் மாறும். உன் வீட்டின் உள்ளே இருக்கும் சோம்பல், வறுமை, கவலை எல்லாம் மெதுவாக வெளியேறி விடும். நீ வைக்கும் பச்சரிசியில் தேவதையின் ஆற்றல் குடிகொண்டுவிடும். அந்த அரிசி தானியங்கள் தெய்வீக காந்த கற்களாக மாறும். அவை உன் வீட்டின் நுழைவாயிலில் காத்திருந்து, இனி வறுமை உள்ளே வரக்கூடாது, இங்கு வளம் மட்டுமே தங்க வேண்டும் என்று சொல்லும் காவலர்களாக நிற்கும். அதனால் தான் இந்த நடைமுறை எளிமையானது என்றாலும் அதிசயத்தை உண்டாக்குகிறது. என் தங்க பிள்ளையே, நீ வைக்கும் அந்த பச்சரிசி உன் வாழ்க்கையில் மூன்று வகையான அதிசயங்களை உண்டாக்கும். முதலில், உன் கையில் இருந்த தடைகள் கரையும். உன் உழைப்புக்கு பலன் தாமதமின்றி வரும். அடுத்ததாக, உன் வீட்டுக்குள் திடீரென பண வாய்ப்புகள் திறக்கும். நீ நினைத்திடாத வழிகளில் பணம் உன் கையில் வந்து சேரும். மூன்றாவதாக, உன் வீட்டில் நிலைத்த வளம் குடியேறும். பணம் வந்து போகாமல் வந்து தங்கி வளரும். இந்த நடைமுறை செய்யும்போது உன் உள்ளத்தில் ஒரு சிறிய பிரார்த்தனையைச் சேர்த்துச் செய். உன் கையில் பச்சரிசி எடுத்து கண்களை மூடி, நித்திகா தேவி, இன்று நான் உன்னை அழைக்கிறேன்.
என் வீட்டில் வளம் நிலைக்கட்டும், என் குடும்பம் செழிக்கட்டும், என் வாழ்க்கை செல்வத்தால் ஒளிரட்டும் என்று சொல்லிக்கொள். பிறகு அந்த அரிசியை கதவின் பின்னால் மெதுவாக வைக்கவும். அதன்பின் உன் மனதில் எதுவும் சுமையாக வைக்காதே. அமைதியுடன் தூங்கிவிடு. என் தங்க பிள்ளையே, நீ காலை எழும்போது உன் வீட்டின் சூழல் மாறி இருப்பதை உணருவாய். உன் மனதில் ஒரு லேசான உணர்வு வரும். நீ நம்பிக்கை கொண்டால் சில நாட்களுக்குள் பணம் உன் கையில் விழும். அது உன் வேலைக்கான சம்பளமாக இருக்கலாம், வியாபார லாபமாக இருக்கலாம், அல்லது எதிர்பாராத பரிசாக இருக்கலாம். ஆனால் உறுதி ஒன்று, உன் கையில் காலி இல்லை. நீ எத்தனை நாளாக என் வீட்டில் எதுவும் தங்கி நிற்கவில்லை என்று சோகப்பட்டாய். ஆனால் இப்போது நீ பார்ப்பாய், பணம் வந்து நின்று கொண்டிருக்கும். உன் வீடு தானாகவே அழகாகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் பேசும். சண்டைகள் குறைந்து சிரிப்புகள் அதிகரிக்கும். உன் மனதில் இருந்த கவலை மெதுவாக ஒழியும். நீ உன் வாழ்க்கையை புதிய வெளிச்சத்தில் காண்பாய். என் தங்க பிள்ளையே, பச்சரிசி வைப்பது ஒரு சின்ன வழிபாடு போல. அது உன் உள்ளத்தின் சுத்தத்தையும் உன் ஆசைகளின் வலிமையையும் இணைக்கிறது. நீ அதை அன்போடு செய்தால் தேவதையின் அருள் நேரடியாக உன் வாழ்க்கையில் ஒளிரும். இது ஒரு சின்ன முயற்சி போலத் தோன்றினாலும் உன் விதியை மாற்றும் பெரிய படியாகும். நீ இன்னும் நினைப்பாய், இவ்வளவு எளிதாக செல்வம் வருமா என்று. ஆனால் நினைத்து பாரு, தேவதையின் அருள் கிடைக்க சிக்கலான வழிகள் தேவையில்லை. ஒரு சுத்தமான மனம், ஒரு சிறிய செயல், ஒரு நம்பிக்கை, ஆல் இதுவே போதும். அதனால் தான் பச்சரிசி வைக்கும் இந்த நடைமுறை எளிமையானதாக இருந்தாலும் ஆழமான பலனை தருகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கதவு இனி மூடப்படாது. அது திறந்திருக்கும். அதில் வழியாக வளம் உன் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும். நீ வறுமை என்கிற இருளை வெளியேற்றிவிட்டு வளம் என்கிற ஒளியை வரவேற்கிறாய். உன் வாழ்க்கை இனி குறைவால் அல்ல, நிறைவால் அடையாளம் காணப்படும். நித்திகா தேவியின் அருள் உன் வீட்டில் குடியேறிவிட்டால் யாராலும் அதை அகற்ற முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறும். நீ உழைக்கும் ஒவ்வொரு நொடியும் பலனை தரும். நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறும். உன் வாழ்க்கை இனி சிரிப்பாலும் செல்வத்தாலும் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்கு பிறகு உன் விதி மாறிவிட்டது. நீ வைக்கும் பச்சரிசி உன் வாழ்க்கையில் செல்வம் கவரும் காந்தமாக மாறிவிட்டது. இனி உன் கையில் பொங்கி வழியும் பணத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன் வீட்டில் ஒளிரும் வளத்தை யாராலும் மறைக்க முடியாது. உன் மனதில் மலரும் மகிழ்ச்சியை யாராலும் குறைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ நேற்று இரவு பச்சரிசி கதவின் பின்னால் வைத்ததை நினைத்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு விதமான அமைதி வந்திருக்கும். ஏனென்றால் அது ஒரு சாதாரண செயல் அல்ல, அது தேவதை அருளை உன் வீட்டுக்குள் வரவேற்கும் ஒரு மந்திர கதவாக மாறிவிட்டது. இன்று நான் உனக்கு சொல்ல விரும்புவது, அந்த பச்சரிசியை ஒரே ஒரு இரவுக்காக மட்டுமல்ல, தொடர்ந்து 9 நாட்கள் வைத்தால் உன் வாழ்க்கையில் எத்தனை அதிசயங்கள் நிகழும் என்பதை பற்றியது.
என் தங்க பிள்ளையே, 9 என்ற எண் தெய்வீக எண். 9 நாள்களில் உன் வாழ்க்கையின் 9 திசைகளும் சுத்தமடைந்து அதில் ஒவ்வொரு திசையும் செல்வ ஆற்றலை உன் வீட்டுக்குள் அனுப்பத் தொடங்கும். ஒவ்வொரு நாளும் நீ பச்சரிசி வைக்கும் போது உன் வீட்டின் சுற்றிலும் இருக்கும் காற்றே மாறிவிடும். அந்த காற்றில் வளம், ஆசீர்வாதம், மகிழ்ச்சி, வெற்றி, ஆல் அதிசயங்கள் கலந்து கொண்டு உன் குடும்பம் சுவாசிக்கும் உயிரோடு கலந்து விடும். முதல் நாளில் நீ வைக்கும் பச்சரிசி உன் வாழ்க்கையின் தடைகளை கரைக்கும். நீ எத்தனை நாளாக சிக்கி இருந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது கரையத் தொடங்கும். உன் கையில் நின்றுவிட்ட பணம் நகரத் தொடங்கும். நீ எதிர்பார்த்த உதவிகள் திறக்கத் தொடங்கும். இரண்டாம் நாளில் பச்சரிசி உன் மனதில் இருந்த பயத்தை அகற்றும். உன் உள்ளம் தைரியத்தால் நிரம்பும். நீ முன்பு முடியாது என்று நினைத்த காரியங்களை செய்யத் தொடங்குவாய். உன் குரலும் உன் எண்ணங்களும் வலிமையடையும். இதனால் உன் வேலைக்கும் உன் வியாபாரத்துக்கும் புதிய வாய்ப்புகள் திறக்கும். மூன்றாம் நாளில் பச்சரிசி உன் வீட்டில் இருந்த சண்டைகளை கரைத்து குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வரும். நீ உன் குடும்பத்துடன் சிரித்து கொண்டிருக்கும் தருணங்களை காண்பாய். மனசாட்சி ஒன்றாகி ஆசீர்வாதங்கள் பெருகும். ஒற்றுமை வந்தால் செல்வம் தானாகவே நுழையும். நான்காம் நாளில் உன் கையில் பணம் விழும். அது சம்பளம் ஆகட்டும், லாபம் ஆகட்டும், பரிசு ஆகட்டும், எந்த வடிவிலும் உன் கையில் பணம் வந்து சேரும். அதே சமயம் உன் மனதில் இது ஆரம்பம் மட்டுமே என்ற உணர்வு வரும். ஐந்தாம் நாளில் பச்சரிசி உன் வாழ்க்கையில் திடீர் அதிசயத்தை உண்டாக்கும். நீ எதிர்பாராத ஒருவரிடமிருந்து உதவி கிடைக்கும். நீ மறந்து விட்ட பணம் திரும்ப கிடைக்கும். உன் வாழ்க்கை வளம் நிறைந்த பாதைக்கு தள்ளப்படுவதை காண்பாய். ஆறாம் நாளில் உன் வீடு முழுவதும் ஒளியால் நிரம்பும். உன் வீட்டில் வளம் நிலைத்துவிடும். அன்றைக்கு பிறகு நீ பணம் வந்து போகிறது என்று சொல்லாமல் பணம் வந்து தங்கி நிற்கிறது என்று சொல்லத் தொடங்குவாய். ஏழாம் நாளில் பச்சரிசி உன் வாழ்வில் செல்வம் கவரும் கதவை திறக்கும். அன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை குலைக்க முடியாது. நீ தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று உணருவாய். எட்டாம் நாளில் உன் கனவுகள் நிஜமாகத் தொடங்கும். நீ எப்போதும் விரும்பிய வீடு, நிலம், வியாபாரம் ஆல் உன் மனதில் வேரூன்றத் தொடங்கும். அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையின் பாதை உயர்வாக மாறும். ஒன்பதாம் நாளில் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். நீ தேடிய செல்வம் உன் வீட்டில் குடியேறும். உன் குடும்பம் இனி சிரிப்பாலும் வளத்தாலும் நிறைந்து வாழும். உன் உள்ளம் நித்திகா தேவியின் அருளை நன்றியுடன் உணரும். என் தங்க பிள்ளையே, இந்த 9 நாட்கள் உன் வாழ்க்கையை மறுபிறவி பெறச் செய்கின்றன.
நீ பச்சரிசி வைக்கும் போது அது ஒரு வழிபாடாக, ஒரு பிரார்த்தனையாக, ஒரு ஒப்பந்தமாக மாறும். பிரபஞ்சம் உன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அதை உனக்கு திருப்பித் தரும். உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை கரைத்து விடு. உன் உள்ளம் இது வேலை செய்யுமா என்று கேட்கும். ஆனால் உன் நம்பிக்கையே மிக பெரிய காந்தம். நீ நம்பினால் அது வேலை செய்கிறது. நீ நம்பினால் உன் கையில் பணம் தங்கி நிற்கிறது. நீ நம்பினால் உன் வாழ்க்கை ஒளிர்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ சோர்ந்து போன உன் வாழ்க்கை பாதையை விட்டு வெளியேறுகிறாய். நீ நுழைய போகும் பாதை செல்வத்தால் பொலிவுறும். நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஒளிர்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையை நிரந்தரமாக வளமிக்கதாக்கும். நீ பச்சரிசி வைக்கும் போது உன் கையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றினால் இன்னும் வலிமை அதிகரிக்கும். அந்த விளக்கு உன் உள்ளம் ஒளிர்வதற்கான சின்னமாகும். அந்த ஒளியோடு பச்சரிசி சேரும் போது அது இருளை விரட்டி ஒளியை வரவேற்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி வறுமையின் சின்னம் அல்ல. அது செல்வத்தின் சின்னம். உன் கையில் விழும் பணம் யாராலும் தடுக்க முடியாது. உன் வீட்டில் குடியேறும் வளம் யாராலும் அகற்ற முடியாது. உன் மனதில் மலரும் மகிழ்ச்சி யாராலும் குறைக்க முடியாது. நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உன்னை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொண்டே இருக்கும். நீ எங்கு சென்றாலும் அந்த ஆற்றல் உன்னுடன் நடக்கும். உன் சிரிப்பு இனி உலகத்தையே ஒளிர வைக்கும். உன் வாழ்க்கை பிறருக்கு ஒரு ஊக்கமாக மாறும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ பச்சரிசியை கதவின் பின்னால் வைக்கும் போது உன் மனத்தில் ஒரு விஷயம் மட்டும் வைத்துக்கொள். என் வீட்டில் வளம் தங்குகிறது, என் கையில் செல்வம் பெருகுகிறது, என் வாழ்க்கை நித்திகா தேவியின் அருளால் ஒளிர்கிறது. அந்த வார்த்தைகள் உன் விதியை மாற்றும். நீ இனி வறுமையால் அழுவதில்லை. நீ செல்வத்தால் சிரிக்கிறாய். நீ எப்போதும் கனவு கொண்ட வாழ்க்கை இன்று உன் கையில் உள்ளது.